மக்கள் டாட் காம் மக்கள் சந்தை டாட் காம் திருப்பூரிலிருந்து வருகை தந்திருக்கிற மக்கள் சந்தை டாட் காமின் நிர்வாக இயக்குனர் திரு அருண் அவர்கள் அந்த அறிவிப்பை உங்களுக்கு அறிவிப்பார்கள். ஏற்கனவே வலைப்பதிவு என்ற அறிவிப்பு தான் நான் பதிவர் என்ற ஒரு மெகா பரிசு போட்டி, அதை பற்றிய விரிவான அறிவிப்பை அதன் நிர்வாக இயக்குனர் திரு அருண் அவர்கள் அறிவிப்பார்.
அனைவருக்கும் அவையோருக்கும் சபையோருக்கும் எங்கள் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, மக்கள் சந்தை மக்கள் சந்தை ஏன் தமிழ் பதிவுகளுடன் இணைந்திருக்கிறது இந்த கேள்விக்கு ஒரு விடை கொடுக்கறதுக்காக தான் நம்ம பேச போறோம். தமிழ் பதிவர்கள் பொதுவா யானை தன் பலம் அறியாது என்பது போல தமிழ் பதிவர்கள் தம் பலம் என்ன என்று தெரியாம இருக்கிறது ஒரு சின்ன செய்தியா இருக்கு. ஆஹ் உலகிலேயே அதிக கருத்துக்களும் ஆக்கங்களும் நம்ம மொழியில மட்டும்தான் இருக்குங்கிறது எல்லாத்தாலும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா இதை நம்ம கொஞ்சம் மறந்துட்டு இருக்கோமோ என்கிற ஒரு அடிப்படையான நோக்கத்தை முன்னிறுத்தியே மக்கள் சந்தை டாட் காம் தனது சேவையை தமிழ் பதிவர்களுக்காக வழங்குறதுக்கு காத்திருக்காங்க. பொதுவா எல்லா கருத்துக்களும் நம்ம மொழியில் இருந்தாலும் நம்ம எதை அனைத்தையுமே பதிய வைக்காத காரணத்தினால்தான் இன்னைக்கு மற்ற மொழிகளை நம்ம மேல் நோக்கி பார்த்துட்டே இருக்கிறோம், அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கோம். அனைத்து பதிவுகளும் நம்ம பதிய வச்சிருந்தோம்னா இன்னைக்கு எல்லா காரணங்களையும் நம்ம நம்மளை நோக்கி பார்க்குற மாதிரி நம்ம செஞ்சிருக்கோம். அதனாலதான் என்னவோ தெரியல, வலைப்பதிவு அப்படிங்கிற ஒரு பேரையே வலைப்பதிவுக்கு வச்சிருக்கோம். இணையம் இங்க இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து இருக்கிற நண்பர்கள் அனைவரும் இணைந்திருக்கிற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ். இதை இணைத்தது எதுன்னு கேட்டீங்கன்னா இணையம். இந்த இணையத்தால என்ன நன்மைகள் செய்ய முடியும் என்பதை மக்கள் சந்தை டாட் காம் தெளிவாக உங்களுக்கு வழங்குறதுக்கு தான் வந்திருக்கோம். ஆனால் இந்த கால நிர்ணயம் சரியா போதாத போதாத காரணத்தினால அனைத்து தகவல்களையும் மக்கள் சந்தை இணையதளத்துல உங்களுக்கு தெளிவாக நாங்கள் வரையறுத்து கொடுத்திருக்கிறோம். மக்கள் சந்தை டாட் காம் தொழிற்களம், மின் இதழ் மற்றும் தமிழ் பதிவர்கள் திரட்டி என்ற இரு அடிப்படை விஷயங்களை உங்களுக்காக வழங்கிட்டு இருக்கு. இந்த இரண்டு சேவைகளிலும் தமிழ் பதிவர்களுக்கு என்று ஒரு மாபெரும் போட்டியை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். நான் பதிவன் பதிவில் அனைத்து விதமான திறமைகளும் உள்ளடக்கிய ஒரு சகலகலா பதிவருக்கு நான் பதிவன் என்கிற ஒரு சிறப்பு பட்டத்தையும் அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு பரிசு தொகையையும் வழங்குவதற்காக மக்கள் சந்தை நிறுவனர் ஸ்ரீனிவாசன் ஐயா அவர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. இதை உங்கள் முன்னிலையில அவர் சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன். அது போக ஒவ்வொரு பிரிவின் கீழும் கவிதை, நகைச்சுவை, சினிமா விமர்சனங்கள், அரசியல் சார்ந்த கருத்துக்கள், ஆக்கங்கள், சட்ட விளக்கங்கள், இப்படி ஒவ்வொரு துறையிலும் சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்க சாரி சிறப்பாக எழுதி கொண்டிருக்கிற வலைப்பதிவர்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் பரிசு போட்டியும் அறிவிச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இன்று நூற்றுக்கணக்கான பேர் அமர்ந்திருக்க இந்த மேடையை ஆயிரம் பேர் அலங்கரிக்கக்கூடிய ஒரு மாபெரும் மேடையாக மாற்றுவதற்கு மிகச்சிறந்த ஏற்பாடுகளை மக்கள் சந்தை டாட் காம் இணையதளம் வந்து வடிவமைச்சிருக்கு. எங்களுடைய மென்பொருள் இணைய வழி சேவையையும் இணைய வழி விளம்பரங்களையும் வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு திட்டங்களை உள்ளடக்கி வடிவமைச்சிட்டு இருக்கோம். வரும் பிப்ரவரி மாத இறுதிக்குள் எங்களது மென்பொருள் முழுமையான வடிவமைப்பை அடங்கிடும். அந்த சமயத்துல கூகுள் ஆட்சென்ஸ் அதுக்கு மாற்று கருத்தாக வந்து மக்கள் சந்தை டாட் காம் வந்து சில திட்டங்களை உங்களுக்கு வழங்கி வரப்போகுது. வலைப்பதிவில் விளம்பரம் அந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பதிவுகள் வந்து இனி ஆங்கிலத்திலையும் மற்ற மொழிகளிலும் எழுதிட்டு இருக்காங்க. இது இன்னொரு காரணத்தினால தமிழ் பதிவுகளுக்கு இன்னும் கிடைக்காத ஒரு சூழ்நிலையாக இருக்குது கூகுள் ஆட்சென்ஸ் என்கிற ஒரு நிறுவனத்தில், இல்லைங்களா? இந்த குறையை வந்து மக்கள் சந்தை ஏன் கையில் எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு பதிவர்களும் தங்களுடைய எழுத்துக்கள் மூலியமா மற்றவங்களை நம்ம அறிமுகப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோமே தவிர அந்த எழுத்துக்கள் மூலியமா வருமானம் பண்ண முடியும், அந்த யானை தன் பலம் அறியாது என்பது போல நம்ம எழுத்தினுடைய தன்மையையும் தரத்தையும் உலகறிய செய்கிறோமே, அதன் மூலம் வருமானம் பெற முடியுமா என்ற கேள்விக்கு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறதுனால அந்த திட்டத்தை மக்கள் சந்தை டாட் காம் வெகு விரைவில் உங்களுக்கு அறிவிக்கும். இந்த தொழிற்கள பகுதியில் உதவி பதி உதவி ஆசிரியர்களாக நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொருத்தர் நியமிக்கிறோம். அவங்களுக்கு முழு நேர பணி வாய்ப்புடன் கூடிய ஊதியத்தையும் ஊக்கத்தொகையும் வழங்கியிருக்கிறோம். அது போக தமிழகம் மட்டுமல்லாம உலகத்தின் பல்வேறு மாவட்ட மாநில நாடுகளிலும் இருக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்கள் பகுதி நேர பதிவர்களாக உதவி ஆசிரியர்களாக எங்களது தொழிற்களம் பிரிவுகள் பணியாற்ற முடியும். அதற்கான வருமான வாய்ப்பையும் விளக்கங்களையும் தொழிற்களம் பிரிவுகள் வந்து நாங்கள் பதிஞ்சிருக்கிறோம். மக்கள் சந்தை டாட் காம் இணையத்தின் மூலமாக தொழிற்களம் பிரிவினை சந்திக்க முடியும். அதுல இந்த விளக்கங்கள் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. நேரம் குறைவாக இருக்கிற காரணத்தினால இத்தகைய நன்றி இத்தகைய மேடையில் அவையோருக்கும் சபையோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.